Hi police, welcome to Muppadai Training Academy. So finger print SI ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வரப்போகுது கூடிய விரைவில். ஆல்ரெடி ஒரு மெமோரண்டம் பாஸ் ஆச்சு, உங்களுக்குலாம் தெரியுமான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யூனிஃபார்ம் ஆஸ்பிரன்ஸ் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல நிறைய இடத்துல அது வந்து பரவலாக பரவிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைலேந்திர பாபு அவர்கள் கிட்ட இருந்து தான் ஒரு மெசேஜ் வந்து ஒரு ஃபேக்ஸ் மெசேஜ் வந்து ஃபார்வர்ட் ஆயிருந்தது. என்னன்னா, FINGER PRINT SI நோட்டிஃபிகேஷனுக்கு ரெடி பண்ணுங்க, எவ்வளோ வேகன்சி இருக்கு, ரெக்குவயர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை ரெடி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையும் அதற்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணோம். இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா கூட சேர்ந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்றாங்கல்ல board. So model question paper இப்படி தான் இருக்கும், சிலபஸ் இதுதான் அப்படின்றதெல்லாம் டிக்ளேர் பண்றாங்கல்ல. அந்த வேலைக்கு 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையும் நீங்க வந்து ரெடி பண்ணுங்க, கான்ஃபிடென்ஷியலா நடக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 5ல இருந்து 7 நேற்றோடு முடிந்தது, இன்று தேதி 8. ஸோ நமக்கு அந்த வேலையெல்லாம் அவங்க பக்கம் அதை முடிஞ்சிட்டு இருக்கும். இப்போ நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பக்காவா நோட்டிஃபிகேஷன் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எந்த நேரத்தில் வேணா எதிர்பார்க்கலாம் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கானது. ஸோ தாலுக் எஸ்ஐக்கு மார்ச் மாசம் வரவிருக்கு, மார்ச் அல்லது ஏப்ரல்ல வரவிருக்குன்றதை பார்த்துட்டோம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம முன்கூட்டி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு தகுதியே என்ன? B.Sc. மா உன் டிகிரியில பேச்சுலர் இன் சயின்ஸ் அப்படின்ற ஒரு டிகிரி நீ வாங்கியிருந்தனா you are eligible. விட்டுட்டு அதை விட்டுட்டு நான் பிசிஏ படிச்சிருக்கேன், நான் எலிஜிபிள், நான் இது படிச்சிருக்கேன், நானும் தெளிவா சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பார்க்கணும், அதுக்கு தான். ஓகேவா? பிஎஸ்சின்ற டிகிரி, இந்த டிகிரி வாங்கினவங்க மட்டும் தான் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிள். ஸோ அட்மிஷன் எங்க பயிற்சி மையத்துல புதிய வகுப்புகள் எப்ப துவங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா 12/12/2022 வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து. ஸோ அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ வேலூர் பிரான்ச்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சி பிரான்ச்சுக்கு அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க நம்பர் 8111070708 அல்லது 8111070706 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கைஸ், மறக்காம ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கான நோட்டிபிகேஷன் வருதுன்றது ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நேற்றோட மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து முடிச்சிட்டு இருப்பாங்க. எப்ப வேணாலும் நோட்டிபிகேஷன் வரலாம். அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ அடுத்தது தாலுக் எஸ்ஐ தான், அதுக்கு அடுத்தது டெக்னிக்கலும் நடுவில் வந்துடும். ஸோ எல்லாமே வரிசை கட்டி தேர்வுகள் ரெடியா இருக்கு. இந்த தேர்வுகளுக்கு நீங்க ரெடியா இருந்தா மட்டும்தான் அந்த தேர்வுகளை எதிர்கொள்ளவே உங்களால முடியும். So be prepare for exams guys. அதனால இப்பத்துல இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. தள்ளி போட்டுட்டே இருந்தீங்கன்னா நேரம் போயிட்டே இருக்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு டெஸ்ட் பேட்ச் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்ற தகவல் நான் கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ இந்த தகவலை நல்ல கருத்துல கொண்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க கைஸ். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. All the best guys, thank you. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.